Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. வேத வசனத்தை, அதாவது தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து சொல்லி நம்முடைய விசுவாசத்தை வளரச் செய்வதற்காகவும் நம்மளுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு கிறிஸ்து யார் என்ற வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்வது தான் நம்மளுடைய முதன்மையான நோக்கம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம ஒரு வேத வசனத்தை விளக்க இருக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வ சேனையையும் நான் கட்டளையிட்டேன். ஆதியாகமம் ஒன்றாவது இரண்டாவது அதிகாரத்தை சுருக்கமாக இங்கே தேவன் சொல்கிறாரு. பூமியை நான் உண்டு பண்ணினேன், அதன் மேல் இருக்கிற மனுஷனை நான் சிருஷ்டித்தேன், என்னுடைய கரங்கள் வானங்களை விரித்தது, அவைகளின் சர்வ சேனையையும் நான் கட்டளையிட்டேன் அப்படின்னு நாமளும் வாசிச்சிருப்போம். வாயை திறந்து சொல்கிறாரு, எல்லாமே உருவாகுது, எல்லாமே சிருஷ்டிக்கப்படுது. வானத்தை தன்னுடைய கரங்களால் விரித்தவர். ஒரு சால்வையை சுருட்டுவது போல் வானத்தை நான் சுருட்டுவேன் அப்படின்னு ஒரு வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். பூமியை பார்த்து கட்டளையிடுறாரு, பூமி பிறப்பிக்குது புல் பூண்டுகளை, கனிதரும் விருட்சங்களை, சமுத்திரம் திரளான மச்சங்களை பிறப்பிக்குது. பெரிய ராஜாங்க நம்மளுடைய தேவன், மகத்துவம் உள்ளவர், மகிமைக்கு பாத்திரர், சர்வ வல்லமை உள்ளவர். அவரால் செய்ய முடியாத ஒரு செயலோ, இல்லை அவரால் விடுதலையாக்கப்பட முடியாத ஒரு மனுஷனோ, இல்லை அவர் கட்டளையிட்டு நடக்காத ஒரு காரியமோ இருக்கவே முடியாது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. இந்த வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர். அப்படிப்பட்ட தேவன், அப்படிப்பட்ட ராஜா நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம போக போகிற வசனம் அதற்கு முன்னாடி உள்ளது பதினொன்று. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். முன்னாடியே நம்ம வாசித்தோம், வானங்களை தன்னுடைய கரங்களால் விரித்த தேவன் இந்த பூமியை தன்னுடைய வார்த்தையினால் சிருஷ்டித்த தேவன், வானத்தில் இருக்கிற சர்வ சேனைகளும் அவர் கட்டளையிட்டு உருவானது தான். அந்த மாதிரியான ஒரு உன்னதமான தேவன் என்னுடைய கைகளின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடு அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்னப்பா செய்யணும் உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆர்டர் போடு அப்படின்னு கேட்கிறாரு. இந்த விஷயம் எனக்கு வேணும் கொடுங்க அப்படின்னு எனக்கு ஒரு கட்டளை கொடு அப்படின்னு சொல்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். ஒரு வார்த்தை சொல்லு, நான் அதை செய்து முடிக்கிறேன். ஒரு கட்டளை எனக்கு தா, சர்வ சேனையும் உனக்காக நான் வேலை செய்ய வைக்கிறேன். நாம் அப்படி கட்டளை கொடுக்கும் பொழுது சர்வ சேனைகளும் தேவனாகிய கர்த்தரும் நமக்காக வேலை செய்ய ரெடியாக இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்ன நடந்துட்டுருக்கு நம்ம வாழ்க்கையில், இந்த சூழ்நிலை என்ன சொல்லுது, அந்த மனுஷன் நம்மளை பார்த்து என்ன பேசுகிறாங்க, என்னால் என்னுடைய கரத்தால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையே தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். சூழ்நிலையை பார்த்து, பிசாசின் பிரச்சனைகளை பார்த்து கவலைப்படுறோம், பயப்படுறோம். தேவன் பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருக்கும்போது தான் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு கட்டளை கொடுத்தாரு. அவர் ஆணையிடுறாரு. அந்த தேவன் நான் என்ன செய்யணும், என்னுடைய கரங்கள் உனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு ஆணையிடு, எனக்கு கட்டளை கொடு அப்படின்னு சொல்கிறாரு. வசனத்தில் நம்ம வாசிச்சிருக்கோம்ல, பூமியில் நீ எதை கட்டவிழ்க்க போகிற அதை நான் உனக்காக பரலோகத்தில் கட்டவிழ்க்கிறேன். அதை தேவன் பரலோகத்தில் நமக்காக ரிலீஸ் பண்ணுகிறார். அதே போல் எந்த ஒரு சாபத்தை, எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனையை கட்டி போடுறேன்னு கட்டளை கொடுக்குறீங்களோ அந்த விஷயம், அந்த தீமை பரலோகத்தில் கட்டப்படுகிறது. அதுதான் தேவன் சொல்கிறாரு, என்னுடைய கரங்களின் கிரியைகளை குறித்து கட்டளையிடுங்கள் அப்படின்னு. தேவன் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாருங்க, நம்முடைய ஸ்தானத்துக்கு நம்ம மேலே ஏறி வரணும்னு. சங்கீத புஸ்தகத்தில் நம்ம வாசிச்சிருக்கோம், உன்னதங்களில் அவருடைய வலது பாரிசத்தில் நம்மளை உட்கார வைத்திருக்கிறார் அப்படின்னு. ராஜாவோட சிங்காசனத்தில் சாதாரண ஒரு ஆள் போய் உட்கார்ந்துட முடியுமா? அதுவும் அவருடைய வலது பக்கத்தில். அப்போது தேவன் நம்மளுக்கு என்ன ஸ்தானத்தை கொடுத்துருக்கிறார்? நாமளும் ராஜாக்கள், நாம் அவருடைய சொந்த பிள்ளைகள். எந்த ராஜாவாவது தன்னுடைய நாட்டுக்கு எதிராக வருகிற படையவோ எதிரியவோ சும்மா விட்டு வச்சுருப்பாங்களா? அவங்க எதிர்த்து வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய சேனைகளுக்கு கட்டளை கொடுத்து அவர்களை, அந்த எதிரிகளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவார். அதே போல் நம்மளுடைய பிரச்சனைக்கும் எதிரிகளுக்கும் எதிராக பரலோக சேனைக்கு கர்த்தராகிய இயேசுவுக்கு நாம் கட்டளை கொடுக்க வேண்டும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். உங்களுக்காக, உங்களுடைய கட்டளைக்காக அவருடைய சேனைகளோடு அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? உங்களுடைய நன்மைக்கு கட்டளையிடுங்க. உங்களுடைய பிரச்சனைக்கும் உங்களுடைய எதிரியாகிய பிசாசுக்கும் என்னை விட்டு தூரமாக போன்னு ஆணையிடுங்க. கவலையை விட்டுட்டு பயத்தை விட்டுட்டு இதையே செய்து தரித்திரதை பாருங்க. திறக்காத கதவுகள் திறக்கிறத பார்ப்பீங்க. வராத ஆசிர்வாதங்கள் வருகிறத பார்ப்பீங்க. பரலோக சேனை பிதாவாகிய தேவன் உங்களுக்காக இறங்கி வந்து நீங்கள் சொன்ன கட்டளையை உங்களுக்காக நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.